ஹாய்ங்க, இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கனால எல்லார் வீட்லேயுமே அலையாக விருந்தாளியாக சளி, இருமல், காய்ச்சல் அப்படின்னு எல்லாம் வந்திருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே நம்ம வந்து பக்குவமாக விரட்டிடலாம். அது ரொம்ப சிம்பிள். ஸோ அதுக்கு வந்துட்டு பப்பாளி இலை, கற்பூரவள்ளி, அதுக்கப்புறமா துளசி. துளசி வந்து எல்லார் வீட்லேயுமே இப்போ வச்சுருக்கீங்க. ஸோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா துணிச்சி பச்சை, திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா வேப்ப இலை, மஞ்சள், கல் உப்பு. ஸோ இவ்வளோ தான். இதை நம்ம வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிக்க போகிறோம். பாருங்கள், சைடில் தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதெல்லாமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் நிறையா டஸ்டெல்லாம் இருக்கும். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க தழை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்திடலாம். ஸோ சிட்டி சைடில் இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த இலையெல்லாம் கிடைக்காது. பட் உங்கள்கிட்ட என்ன இலை இருக்கோ அதை வச்சு நீங்கள் ஆவி பிடிச்சிக்கலாம். துளசி எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அதிலேருந்து ஒரு 4-5 அந்த கிளை மாதிரி பிச்சு நீங்கள் அப்படியே ஆவி பிடிச்சிக்கலாம். ஸோ இது எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அந்த கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து மஞ்சள் தூள் உப்பு சேர்த்திக்கலாம். இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த இலைய எல்லாமே நல்லா உள்ளே தண்ணிக்குள்ளே மூழ்கிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ நம்ம வந்து மஞ்சள் சேர்த்திக்கலாம். மஞ்சள் வந்து நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக். ஸோ நம்ம மஞ்சள் வந்து நம்ம ஸ்மெல் பண்ணும்போது உள்ளே இருக்க அந்த சளி எல்லாமே அப்படியே கரைஞ்சி வந்துடும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா கல் உப்பு இதையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது கொதித்து வரும்போது வீடே அப்படியே வாசனையாக இருக்கும். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. அவ்வளோதான். இதை எடுத்துகிட்டு போய் ஆவி பிடிச்சிக்கோங்க. ஸோ வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸாவது பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள்.